அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். ஒரு முறை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் முஷ்ரிக்கான மனிதன் ஒருவன் வருகிறான். பிலாலே, நான் இப்பொழுது நல்ல வசதியாகவும் செல்வ செழிப்பிலும் இருக்கிறேன். உமக்கு தேவையுள்ள நேரத்தில் என்னிடத்தில் கடன் வாங்கிக் கொள்ளலாம். கிடைக்கும் போது திருப்பி தந்தால் போதும். நீர் வேறு யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது என்கிறார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மகிழ்வோடு இதனை ஏற்றுக்கொள்கிறார்கள். தேவைகள் ஏற்படும் போதெல்லாம் அவனிடத்தில் சென்று கடன் வாங்கி வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சிரமமான நேரத்திலே அவனிடமே வந்து கடன் வாங்கியும் கொடுக்கிறார்கள். இப்படியே சில நாட்கள் தொடர்கிறது. ஒரு நாள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதான் சொல்வதற்காக வுது செய்து கொண்டிருக்கும் நேரம் சில நபர்களை அழைத்து கொண்டு அந்த முஷ்ரிக்கான மனிதன் வருகிறார். வந்தவன் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கோபத்துடன் ஹபஷியே என அழைத்து கண்டபடி ஏச ஆரம்பித்தார். வாயில் வந்த கெட்ட வார்த்தைகளையெல்லாம் சொல்லி திட்டினார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அமைதியாகவே நின்றார்கள். அதன் பிறகு இந்த மாதம் முடிய இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கின்றன என கேட்டார். இன்னும் சில நாட்களே இருக்கின்றன என பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்கிறார்கள். பிலாலே, இன்னும் 4 தினங்கள் மாத்திரமே இருக்கின்றன. அதற்குள் நீர் வாங்கிய கடன் முழுவதையும் நிறைவேற்றாவிட்டால் அந்த கடனுக்கு பதிலாக உன்னை நான் அடிமையாக்கி விடுவேன். அதன் பிறகு நீர் முன்பிருந்தது போலவே ஆடு மேய்த்து திரிய வேண்டியதுதான் என மிரட்டிவிட்டு சென்று விடுகிறார். அந்த நிமிடமே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நிம்மதி பறிபோகிறது. அதிகமான சிந்தனைகளும் கவலைகளும் அவர்களை வாட்டி வதைக்க ஆரம்பித்தன. அன்றைய நாள் முழுவதும் செய்வதறியாது தடமாறிக் கொண்டிருந்தார்கள். இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் இருக்கும் நேரம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். நடந்த விடயங்கள் அனைத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், அந்த கடனை உடனடியாக நிறைவேற்றுகின்ற அளவு தங்களிடமும் இப்பொழுது வசதியில்லை. நானும் இங்கிருந்து கொண்டு எந்த ஏற்பாடும் செய்ய முடியாது. அவன் என்னை கேவலப்படுத்தி விடுவான். ஆகையால் அவனுடைய கடனை நிறைவேற்றுகின்ற வசதி ஏற்படும் வரை நான் தலைமறைவாக இருந்து வர எனக்கு அனுமதி தாருங்கள். தங்களுக்கு பொருள் ஏதேனும் வந்த பிறகு நான் எங்கு வருகிறேன் என சொல்லிவிட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். பயணிப்பதற்கான ஏற்பாடுகளை கவலையோடு செய்கிறார்கள். வாள், கேடயம், காலணி ஆகியவற்றை தயார் செய்து வைக்கிறார்கள். விடியும் பொழுது எங்காவது சென்று விடலாம் என எண்ணி விடியும் வரை காத்திருக்கிறார்கள். விடிவதற்கு சற்று நேரம் இருக்கும் போது சஹாபி ஒருவர் ஓடி வருகிறார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்வீராக எனச் சொல்கிறார். அந்த நிமிடமே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு வருகிறார்கள். பொருட்கள் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த 4 ஒட்டகங்கள் அங்கே உட்கார வைக்கப்பட்டிருப்பதை காண்கிறார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, பிலாலே, உனக்கொரு நற்செய்தி சொல்லட்டுமா? உம்முடைய கடனை பூர்த்தியாக நிறைவேற்றுவதற்கான ஏற்பாட்டை அல்லாஹு தஆலா செய்துவிட்டார். இதோ இந்த ஒட்டகங்களையும் அவற்றிலுள்ள பொருட்களையும் உம்மிடமே ஒப்படைக்கிறேன். ஃபிதக் நாட்டுடைய தலைவர் காணிக்கையாக எனக்கு அனுப்பி வைத்தவை. இதனை கேட்ட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய தினம் அடைந்த மகிழ்விற்கு அளவே இல்லை. அந்த பொருட்களை எடுத்துச் சென்று முஷ்ரிக்குடைய கடனை முழுமையாக நிறைவேற்றிவிட்டு திரும்பி வருகிறார்கள். அதுவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலேயே எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். திரும்பி வந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தஆலாவின் உதவியால் எம்முடைய கடனை முழுமையாக நிறைவேற்றிவிட்டேன். இப்பொழுது எந்த ஒரு கடனும் பாக்கியில்லை. அந்த பொருட்களில் ஏதேனும் மீதமாக இருக்கிறதா என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, ஆம், கொஞ்சம் மீதி இருக்கிறது எனச் சொல்கிறார்கள். அதனையும் பங்கிட்டு கொடுப்பீராக, அதன் பிறகுதான் எனக்கு நிம்மதி ஏற்படும். அதனை பங்கிட்டு கொடுக்காதவரை நான் வீட்டிற்கு போக மாட்டேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்றைய பகல் முழுவதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலேயே கழிக்கிறார்கள். இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, இன்னும் மீதமாக இருக்கிறதா என கேட்கிறார்கள். தேவையுடையவர்கள் யாரும் வராத காரணத்தினால் இன்னமும் கொஞ்சம் மீதி இருக்கிறது என பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அன்றைய இரவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலேயே தங்கிவிட்டார்கள். மறுநாள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பிலாலே, அதில் இன்னமும் மீதமாக இருக்கிறதா என கேட்கிறார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தஆலா தங்களுக்கு நிம்மதி அளித்து விட்டார், அவை முழுதையும் கொடுத்து முடித்து விட்டேன் என பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இதனை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவை புகழ்ந்து துதிக்கிறார்கள். அதன் பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் வீட்டிற்கு சென்று மனைவியர்களை சந்திக்கிறார்கள்.
محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما.